Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து மெசேஜ்னு ஒரு ஆப் நார்மலாகவே ஃபோனில் இருக்கும். ஸோ அதில் வந்து நிறைய மெசேஜஸ் வரும். ஸோ சம்டைம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம், சம்டைம் ஓப்பன் பண்ணி பார்க்க மாட்டோம். ஸோ அப்படி நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்காததுனால ஒரு சில விஷயங்கள் வந்து எனக்கு நடந்திருக்கு. என்ன நடந்துச்சுன்னா, ஒரு டூ த்ரீ மந்த்ஸாகவே நான் கவனிக்காமல் எனக்கு சில அமௌண்ட்டு லாஸ் ஆகிருக்கு. அது என்ன அப்படின்றது தான் பார்க்குறதுக்காக இந்த video உங்களுக்காக நான் எடுக்க போகிறேன். ஸோ இதை பற்றி இந்த மெசேஜ்லாம் வந்ததுன்னா என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு இந்த மாதிரி நார்மலாகவே வந்து நிறைய மெசேஜஸ் வரும். ஸோ இது எதுவுமே நான் ஓப்பன் பண்ணவே இல்லை பாருங்களேன், எதுவுமே நான் ஓப்பன் பண்ணி பார்க்கவே இல்லை. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்றத நான் தெரிஞ்சிக்கவும் விரும்பலை. மேபி இது வந்து எனக்கு சும்மா சும்மா வந்து அடிக்கடி வந்து என்னுடைய அமௌண்ட்லேருந்து வந்து என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா டெபிட்டடு, நாற்பத்தி ஒம்பது ரூபா டெபிட்டட் அப்படின்னு காட்டிகிட்டு இருந்துச்சு. ஸோ என்னவா இருக்கும் அப்படின்றத நான் இப்போ தான் சர்ச் பண்ணேன். ஸோ இது அடிக்கடி எனக்கு வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அடிக்கடி மீன்ஸ் மந்த்லி ஒன்ஸ் இது எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ரினிவல் ஆகிட்டே இருக்குது. மந்த்லி மந்த்லி இது வந்து ரீசார்ஜ் ஆகிட்டுருக்கு. அது எதுக்கு அப்படின்றது நான் வந்து யோசிக்கவே இல்லை. ஒரு ஃபோர் டு ஃபோர் மந்த்ஸாகவே என் அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட் டெபிட் ஆகுது. என்ன ரீசன் தெரியல. இது வந்து கூகுள் பே கூகுள் பே கூகுள்லேருந்து போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கூகுளுக்கு இதுக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்றத நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ அந்த மாதிரி டைமில் தான் எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் தெரிய வந்தது. ஸோ இது எதனால் வந்து நமக்கு இந்த மாதிரி உங்களுக்கு மெசேஜ் வருதுன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் Play Store ஐ ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் Play Store ஐ ஓப்பன் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா உங்கள் Play Store இல் வந்துட்டு இங்கே வந்து உங்கள் லோகோ தெரியுது இல்லையா, இந்த லோகோ பாருங்கள். இந்த லோகோ நீங்கள் டச் பண்ணிங்கனாக்கா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சில ஆப்ஷன்ஸ்லாம் எனபிள் ஆகும். ஸோ இங்கே பார்த்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் எனபிள் ஆகும். எனபிள் ஆகும்போது இந்த இடத்துல நம்ம வந்து எது மெயினாக பார்க்கணும் அப்படின்னாக்கா பேமெண்ட் மெத்தட் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ இதை தான் நம்ம வந்து மெயினாக பார்க்கணும். ஸோ அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கு இல்லையா, பேமெண்ட் மெத்தட், இது ரெண்டுத்தையுமே நம்ம டச் பண்ணி பார்க்கணும். ஸோ இது ரெண்டுத்தையுமே நம்ம டச் பண்ணி பார்த்தாலே நம்ம மொபைலில் என்ன ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் எதுக்கு டெபிட் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட் மெத்தடை செக் பண்ணி பார்த்தேன். பட் இதில் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் ஆட் ஆயிருந்தது. ஓகே, இதில் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெளில வந்துட்டேன். ஸோ வேறு ஜிமெயிலேருந்து இங்கே வந்து போய் பார்த்தாக்கா இங்கே பார்த்தாக்கா எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். ஸோ மெயினாக பார்த்துக்குங்க, உங்களுடைய அமௌண்ட்லேருந்து அமௌண்ட்டு உங்களுடைய இதுலேருந்து வந்து அமௌண்ட்டு போகுதுனாக்கா இந்த இடத்துல ஏதாவது சப்ஸ்கிரிப்ஷன்னு காட்டணும். எனக்கு வந்து காட்டுனுச்சு. ஸோ அந்த இடத்த வந்து நான் கொஞ்சம் அந்த டைமில் எல்லாத்தையும் நான் சரி பண்ணும் போல் ஒரு சில ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நான் அதை தான் இப்போ உங்கள்கிட்ட ஷோ பண்ண போகிறேன். இந்த இடத்துல இப்படி இருந்ததுன்னா உங்களுடைய கூகுள் பேலேருந்து எந்த அமௌண்ட்டும் டெபிட் ஆக மா ஆகலை, சேஃபாக இருக்குது. இந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு ஆப் வந்து உங்களுக்கு தெரியுது அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த ஆப்லேருந்து உங்கள் பணத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு சில ஃபீச்சர்ஸ்க்காக அந்த ஆப்பில் நம்ம வந்து அமௌண்ட் கட்டியிருப்போம். ஸோ எனக்கு வந்து நான் எடிட்டிங் ஒர்க் பண்ணுறதுனால எனக்கு ஒரு சில ஃபீச்சர்ஸ்லாம் தேவைப்பட்டதுன்ட்டு நான் one sixty five rupees pay பண்ணி அந்த ஃபீச்சர்ஸை நான் வாங்கினேன். வாங்கிட்டு அதை டிசபிள் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ விட்டதுனால என்ன ஆயிடுச்சுன்னாக்கா அது வந்து மந்த்லி மந்த்லி எனக்கு வந்து அந்த ஃபீச்சர்ஸ் மறையவே இல்லை, பே பண்ணி வாங்குற மாதிரியே காட்டலை. என்னவா இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு இந்த மெசேஜஸ் வந்துட்டு இருந்தது. ஸோ இதை பற்றி நான் சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் தெரிய வந்துச்சு. ஸோ இதனால தான் நமக்கு அமௌண்ட் போயிட்டுருக்கு அப்படின்றது. ஸோ உங்களுக்கு அந்த இமேஜஸ்லாம் இப்போ நான் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், எனக்கு வந்து எதனால் அமௌண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னா நான் வந்து எடிட்டிங் ஒர்க் பண்ணுறதுனால எனக்கு சில ஃபீச்சர்ஸ்லாம் தேவைப்பட்டதுன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ இதனால தான் எனக்கு வந்து அமௌண்ட் எடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ மந்த்லி மந்த்லி வந்து இதில் வந்து ஃபீச்சர்ஸ் எனக்கு மறையலை. ஏன் மறையலை அப்படின்றத நான் கவனிக்கலை. ஏன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் மந்த்லி மந்த்லி ரீசார்ஜ் ஆகுது. ஸோ எனக்கு ஃபீச்சர்ஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்குது கண்டினியூவாக. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து நாங்கள் வந்து டிசபிள் பண்ணதுக்கப்புறம் எடுத்ததுனால உங்களுக்கு அங்கே ஷோ ஆகலை. நீ அங்கே நீங்கள் அந்த இடத்துல போயிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எதில் உங்கள் அமௌண்ட்டு போகுது அப்படின்றத இந்த இடத்துல காட்டும். அப்போ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னும் ஒரு சில விஷயங்களும் இருக்குது, நான் அதையுமே சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா பாருங்கள், ப்ரைமரி பேமெண்ட் மெத்தடு GPay யூபிஐலேருந்து அப்டேட்னு இருக்கு இல்லையா. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம வந்து இங்கே டிசபிள் கொடுக்கணும். ஸோ நான் இந்த எல்லாமே பார்த்துட்டு நம்மளுடைய மேனேஜ்மெண்ட் அந்த சப்ஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தாக்கா இது எல்லாமே தெரியும். இதனால தான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட்டு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணணும்க்கா, இதை வந்து Play Store இல் போய்ட்டும் நம்ம வந்து கேன்சல்னு கொடுத்துடலாம். ஸோ நான் வந்து Play Storeலேயும் போயிட்டு Cancel கொடுத்துட்டேன், ஓகேங்களா. ஸோ Play Storeலேயும் போயிட்டு Cancel கொடுத்ததுனால எனக்கு இங்கே Cancel ஆகுது. மேபி இதுவுமே ஒரு டவுட்டு. ஸோ இது Play Store மூலிமா இருந்துட்டு நமக்கு வந்து கூகுள் பேயில் வந்து நம்ம அமௌண்ட் ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்றதுனால நான் கூகுள் பேயும் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். கூகுள் பே ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி காட்டுனுச்சு. ஸோ உங்களுடைய அமௌண்ட்டை ஆட்டோமேட்டிக்காக இதாகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நான் Cancel கொடுத்ததுக்கப்புறம் இது இந்த இடத்துல வந்து எனக்கு கேன்சல்னு ஷோ ஆகிடுச்சு. ஸோ பார்த்துக்கோங்க, இங்கே கேன்சல்னு ஷோ ஆனிச்சு. நான் கூகுள் பேலையும் போய் சேம் இதே டிசைன் பண்ணேன். கூகுள் பே லோகோ டச் பண்ணேன். இந்த த்ரீ டாட் இருக்கு இல்லையா, அந்த த்ரீ டாட்டை டச் பண்ணாக்கா சேம் அங்கே காட்டின அதே மெத்தட் இங்கேயும் காட்டுனுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கீழே வந்து பார்த்தாக்கா இந்த மாதிரி இந்த இடத்துல எது எதுக்கெல்லாம் நான் யூஸ் பண்ணாலும் அதெல்லாம் காட்டுனுச்சு. அந்த மெத்தடெல்லாம் கீழே நான் வந்து Cancel கேன்சல்னு கொடுத்துட்டேன்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து எல்லா இடத்துலையுமே கீழே வந்து Cancel கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக் இது வந்து பிளாக் ஆனுச்சு. இந்த இந்த தெரியுது பார்த்தீங்களா, இந்த பிளாக் ஆனுச்சு. ஸோ இந்த இடத்துல எனக்கு அப்போ தான் Cancel ஆனுச்சு. அது வரைக்குமே வந்து எனக்கு அமௌண்ட்டு டெபிட் ஆகிட்டே தான் இருந்துச்சு. இந்த மாதிரி இஷ்யூஸ் உங்கள் ஃபோனில் இருக்கான்றதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Play Storeலேயும் போயிட்டு ஒன்ஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா Play Storeல இந்த மாதிரி தான் காட்டும். நமக்கு வந்து ப்ளே சாரி Play Storeல வந்து அந்த மாதிரி காட்டும். நமக்கு வந்து கூகுள் பேயில் தான் இப்படி காட்டும். கூகுள் பேயில் இந்த மாதிரி காட்டுனுச்சுனாக்கா நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து இது பண்ணிக்கணும். என்ன பண்ணணும், Cancel கொடுக்கணும். எனக்கு வந்து இந்த இடத்துல வந்து நான் Cancel கொடுக்குறேன் பாருங்கள். எனக்கு இந்த இடத்துல வந்து Cancel ஆப்ஷன் இப்போ ஷோ ஆனுச்சு, ஷோ ஆகுது பாருங்கள். உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இது எனக்கு அதுக்கப்புறம் தான் Cancel ஆனுச்சு. ஸோ நான் வந்து Play Storeலேயும் போயிட்டு Cancel கொடுத்துட்டேன் அண்டு கூகுள் பேலேயும் வந்து Cancel கொடுத்தேன். இப்போ என்னோட இது சேஃப் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாமல் இருக்குது, உங்கள் நாலேஜுக்கு இன்னும் நீங்கள் வந்து அதை கவனிக்கலை, உங்கள் அமௌண்ட் ஆனால் அடிக்கடி டெபிட் ஆகுதுன்ற டவுட் மட்டும் இருக்குது, மெசேஜ் வருது ஏன் வருதுன்னு தெரியலன்னா இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்குங்க, சேஃபாக இருந்துக்குங்க. ஏன்னா நமக்கே தெரியாமல் நம்ம பண்ணுற வேலை தான் எல்லாம். நம்மளாம் வந்து ஒன்ஸ் போயிட்டு யூபிஐ ஐடி கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு ஏதாவது ஒரு ஃபீச்சர்ஸ் நமக்கு தேவைப்படுதுன்னு அப்ளிகேஷன்லேருந்து போயிட்டு நம்ம போய் எடுத்துருவோம். அதுலேருந்து போயிட்டு அமௌண்ட்டை டெபிட் பண்ணிட்டு வந்துடுவோம். ஸோ அது வந்து நமக்கு கண்டினியூவாக நம்ம ஃபோனில் அந்த ஆப்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அந்த ஃபீச்சர்ஸை யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அதுக்காக அது மந்த்லி மந்த்லி நம்ம ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி அது ரினியூவல் ஆகிட்டே இருக்கும். அதனால் நமக்கு பணம் போகுது. இதுனா இவ்வளோ நாளும் தெரியாமல் இருந்த விஷயங்கள் இப்போ நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த video உங்களுக்கு இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இந்த இந்த video உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எந்த மாதிரியான உங்களுக்கு கண்டென்ட் வேணுன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எனக்கும் தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங்.